வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah கார்ஸ்ல இது ஷாப் வீடியோ போயினே இருக்குங்க. ஷாப் வீடியோ போட்டு நேத்து போட்டுனே நம்ம இனோவா சோல்ட் ஆயிடுச்சுங்க. Bismillah cars Innova கொடுத்துட்டு அதோட பார்ட் 2 தான் இது. சரி, ரெண்டாவது பார்க்கணும், இந்த வீடியோ பிடிக்கிறோம். ஏன்னா நேற்று நைட் ஆயிடுச்சு, வீடியோ பிடிக்க முடியல, பாதியிலே நிறுத்திட்டு முடிச்சிட்டோம். இப்போ திருப்பணும் போடாத வண்டிங்களாம் இப்போ இன்ஜினோட காமிக்கிற எல்லாம் பாருங்க. ஷாப் வீடியோ போட்டு நேற்று நைட்டு போட்டாங்களா, அதுலயே பாதி வண்டி தான் காமிச்சேன். அதுல 3 வண்டி போயிடுச்சுங்க. நேத்தே ஒன்று டெலிவரி கொடுத்துட்டேன், 2 வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. மொத்தம் 3 வண்டி இன்னைக்கு காலையில இருந்து நேற்று நைட்டு 9 மணிக்கு வீடியோ ஓப்பன் ஆனது. இன்னைக்கு காலைல ஒரு 11 மணி வரைக்கும் 3 வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ இருக்கிற வண்டி வீடியோ போடாத வண்டியை காட்டுறேன், பாத்துங்க. அதுல பாக்காதவங்க இந்த வண்டிங்கெல்லாம் பாத்துருங்க. இப்போ எட்டியாஸ் வீடியோ போடுறேன் பாருங்க, இன்ஜினோட எட்டியாஸ் போடுறேன். அடுத்தது மான்சா போடுறேன், மான்சாவும் உங்களுக்கு இன்ஜினோட எல்லாமே போட்டுறேன். அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னொரு மான்சா சிங்கிள் ஓனர்ல இருக்கிறது. இது நேற்று போட முடியல, ஃபுல்லா இருட்டாயிடுச்சு. இப்போ திருப்பணம் பிடிச்சி இப்போ வீடியோ அப்லோட் ஆகும். அதுக்கப்புறம் இந்த சாண்ட்ரோ, அப்புறம் இண்டிகாங்க, லோ பட்ஜெட் இண்டிகா சூப்பரா இருக்கு. அப்புறம் இன்னொன்னு பாருங்க எக்ஸோ, அப்புறம் இன்னொன்னு சாண்ட்ரோ ஒண்ணு இப்போதான் இங்க வந்துச்சு, பக்காவா இருக்கு. காலைல வந்தது AC power steering power window central lock, அப்புறம் பாத்தீங்கன்னா பேக் வைப்பர்ல வந்துடும் எல்லாமே. அந்த டாப் மாடல் அலாய்வீலோட சாண்ட்ரோ எக்ஸோ 4 பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். வண்டி டாப்பா இருக்கு. இன்னொரு சாண்ட்ரோ வந்திருக்கு, 2 லட்சத்தை உடச்சி எதுவும் வாங்கி தரேன். இன்னொரு சாண்ட்ரோ சூப்பரா சில்வர் மெடல் வந்திருக்கு. அந்த சாண்ட்ரோ ப்ளூல இருக்கு, அதுவும் நல்லா இருக்கு. எல்லாம் பாருங்க, வீடியோ காமிக்கிறேன். அப்புறம் பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட பொலேரோ இருக்குங்க. பொலேரோ டாப்பா இருக்குங்க, சுத்தமா வேற லெவல்ல இருக்கு பொலேரோ. டிஏ இன்ஜின் தான், 2013. வாங்க 5 லட்சத்தை உடச்சு எப்படியாவது பேசி வாங்கி தரேன். அதே மாதிரி தான் சொல்லி நிறைய வண்டி கொடுத்துட்டேங்க. இந்த மதுரைக்கு போயிட்டு எனக்கு கால் பண்றாரு. நேத்து 1:40க்கு போனாரா, நேத்து 6:15க்கு வண்டி எடுத்தாருங்க. இங்க இந்த ஈவினிங்கு நைட்டு 1:40 போய் காலையில ஏன்னா காலையில 6:30 மணிக்கு எனக்கு கால் பண்ணி சொல்லிட்டாங்க. நல்லபடியா போயிட்டாங்க. அவங்க ரொம்ப ரொம்ப நன்றி. நல்ல வண்டி கொடுத்தேன். போயிட்டு எனக்கு கால் பண்றாங்க. கோயிலுக்கு போனேன், பூஜை போட்டேன், போயிட்டு வந்தேன், சந்தோஷமா இருக்கேன். அதுதாங்க முக்கியம். என் சப்ஸ்கிரைபரு என் வண்டி எடுத்து சந்தோஷமா இருக்குன்னு எனக்கு திருப்பணம் போன் போடுறாங்க பாருங்க, அதில் தாங்க நம்மளுக்கும் சந்தோஷம் இருக்கு. ஏன்னா எத்தனை போறவங்க சந்தோஷமா சொன்னாதான் நாங்க சந்தோஷமா திருப்பணம் வேற வண்டியை நிக்க வச்சு தைரியமா நம்மளும் போட முடியும். ஏன்னா அவ்வளவு தெளிவா நம்மளும் கொடுக்கணும். அதனால தான் நாங்களே நல்ல பொருளை தேடி தேடி கொடுக்குறோம். என்னை கமாண்ட் பண்ணவங்க நிறைய பேர் இருக்கீங்க. நேற்று பார்த்த எவ்வளோ கமாண்ட் எவ்வளோ வந்திருக்கு, எல்லாரும் எழுதி வச்சிட்டேங்க. இன்னைக்கு இவர் வந்து இது வரைக்கும் 12 முறை போட்டாரு, இவர் 30 முறை போட்டிருக்காரு, இவர் 40 முறை அப்படின்னு எல்லாரும் யார் யார் கமெண்ட் போட்டாங்களோ எல்லார் பேரும் எழுதி வச்சிருக்கேன். அதே மாதிரி போடுங்க, போட்டுன்னு வரும். அதே மாதிரி இன்னொன்று நம்மள்ட்ட ஜெயிலோ இன்னொன்று இருக்குங்க. இதுவும் சுத்தமா பக்காவா இருக்கு ஜெயிலோ. அடுத்தது சுமோ சிங்கிள் ஓனர்ல வீடியோ போட்டிருக்கேன். ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினல் பாடி, ஒரிஜினாலிட்டியில இருக்கு. AC power steering, central lock, central லாக்கோட வரும். டாப் மாடலு சென்ட்ரல் லாக்கோட வரும். சிங்கிள் ஓனரு, ஓன் போர்டு vehicle தான், பக்காவா இருக்கு. இதுவும் காமிக்கிறேன். இன்னைக்கு இருக்கிற வண்டிகளை காமிக்கிறேன். 3 வண்டி கொடுத்துருங்க. நேற்று நைட்டு வீடியோ போட்டு காலைல இருக்கும் 3 வண்டி முடிஞ்சு சேர்ந்து தர பொருளை தரமா கொடுப்போம். நேற்று பார்த்துருப்பீங்க. அதுல பாருங்க 3 வண்டி இல்ல, கொடுக்கறது சுத்தமா விடுறோம், நல்லா எடுத்துன்னு போறாங்க. ஒண்ணு ஒண்ணு பிரைஸ் சொல்றேன் பாத்துங்க.
நம்மளதெல்லாம் சுத்தமா வியாபாரம் ஆயினே இருக்குங்க. இந்த காலைல பாருங்க, வந்தேன், வந்து பார்த்தா அந்த இனோவாவுக்கும் ஒரு கஸ்டமர் வந்தாருங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் நேத்தே கொடுத்துட்டேன் நானு. அவர் நேத்து போட்ட வீடியோ பார்க்கணும். முந்த நேத்து நான் செஞ்சு இது பாண்டிச்சேரி போயிருந்தப்போ செஞ்சில நிக்க வச்சு அந்த வீடியோ போட்டிருந்தேன். கோட்டான நிக்க வச்சு அந்த வண்டியை காமிச்சு போட்டிருந்தேன். அதை பார்த்தவரு அடுத்த வீடியோ பார்க்கணும் கிளம்பிட்டு இருக்காரு. வந்து தஞ்சாவூர்ல இருந்து போனார் வந்து. அதே எனக்கு ரொம்ப ரொம்ப பெஜாராயிடுச்சு. தப்பா நினைச்சுக்காதீங்க. ஏன்னா அது முடிஞ்சிச்சு, வீடியோ போச்சு போய் எத்துட்டாங்க மதுரைக்கார் வந்து. அதனால தான் நான் உங்களுக்கு கொடுக்க முடியல. கண்டிப்பா இனோவா வந்தா கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்குறேன். வந்து போனது நம்மளுக்கே ஃபீலிங் ஆயிடுச்சு. காலைல வரேன், ஒரு 8 மணிக்கு வந்து பார்த்தா அவர் நிக்கிறாரு, வண்டிக்கு வந்த இன்னொன்னு. அதே நம்மளுக்கு பெஜார் ஆயிடுச்சு. என் சப்ஸ்கிரைபர் தான், கண்டிப்பா நல்ல பொருள் தரேன் அவரு சொல்லிட்டு போறாரு. எங்கேயுமே வேற எங்கேயுமே எடுக்க மாட்டேங்க. ரெண்டாவது நான் உங்கள்ட்ட தான் வருவேன், கண்டிப்பா வருவேன். திரும்பி இன்னொரு நாள் வருவேன், கண்டிப்பா ஒரு இனோவா நான் உங்கள்ட்ட எடுத்துட்டு போவேன், வீடியோல சொல்லுவேன்னாரு. அதே மாதிரி அவருக்கு கண்டிப்பா நான் தருவேன். என்ன நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுத்துட்டே இருப்போம். இது பாருங்க, எட்டியாஸ் சூப்பரா இருக்குங்க. விடிங்க, ஜிடி இல்ல. அது டி போர்ட் சன்ற ஓன் போர்டு நிறைய வண்டி வரும். இந்த பியூர் ஓன் போர்டு, ரெண்டே ஓனர் தான். வண்டி தெளிவா இருக்கு. 2013, ரெண்டு ஓனர், 98,000 கிலோமீட்டர் வண்டி. வண்டி AC, power steering, power window, central lock, ABS brake, alloy wheel, SRS air bag, double safety air பேக்கோட இருக்கு. மைலேஜ் 26 கொடுக்குதுங்க. 26 மைலேஜ் கொடுக்குது. வண்டி தெளிவா இருக்கு, பக்கா கண்டிஷனு, ஒரு ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டே ஓனர் தான். கஸ்டமர் சொன்னது வேறங்க. அவர் 5.30 சொல்லியிருந்தாரு. ஏன்னா எனக்கு ஜிடிஏ 4.90 4.80 போகுது. நான் 5 லட்சத்தை உடைச்சு விடி மாடல் டாப் மாடல் வாங்கி தரேன். இப்ப இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. வண்டி பாருங்க, சுத்தமா இருக்குங்க. இந்த டக டக டகன்னு சத்தம், அந்த அடிக்கிறது, நாசல் ஃபால்ட்டு, இன்ஜின் ஃபால்ட்டு, அந்த வண்டிலாம் இந்த வராது. ஸ்டிக் எடுத்துட்டேன், ரேடியேட்டர் முடிய ஓபன் பண்ணிட்டேன். ஆயில் அடிக்காதுங்க. நீங்க இப்ப வரீங்க, இதுக்கு ஒரு மதுரை வரீங்க, தூத்துக்குடியில வரீங்க, இல்ல கோயம்புத்தூர்ல வரீங்க, எத்தனை போய் உங்க ஊர்ல ஸ்டிக் எடுத்து பாருங்க, ஆயில் அடிக்காது. இங்க இருந்து போய் நேரா போய் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வேலையை ஸ்டிக் எடுத்து பாக்குறது தான். ஆயில் அடிக்காது, ஆயில் அடிக்காத வண்டி தான் கொடுப்போம். இந்த பாருங்க, கை வச்சு காமிக்கிறேன். ரேஸ் பண்ணுமா? கொடுத்தா நல்ல போல கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க மாட்டேன். இன்ஜின் அவ்வளவு டாப்பா இருக்கு. ரேஸ் பண்ணுமா? சுத்தமான வண்டி, ஆயில் போக தள்ளாது. ரேஸ் பண்ணுமா? இன்ஜின் பாருங்க, அந்த சீல்டோட இருக்கு, பக்காவா இருக்கு. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். ரேடியேட்டர் காமிப்பா. ரேஸ் பண்ணுமா? ரேடியேட்டர் சர்க்கஷன்ல இருந்து எல்லாமே தெளிவா இருக்கும். வண்டி சுத்தமா இருக்கு. 5 லட்சத்தை உடைச்சு நான் நேரில் வாங்க வாங்கி தரேன். 25 26 கண்டிப்பா மைலேஜ் கொடுக்கும். நேரில் வந்து பாருங்க. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க, சுத்தமா கரெக்டா இருக்கு. ஃபுல் ஆப்ஷன், எல்லா ஆப்ஷனும் வந்துடும். தெளிவா இருக்கு. வாங்க, கஸ்டமர் கேட்கறதுலாம் விடுங்க. 5.30 கேட்டாரு. என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன பண்ண முடியுமோ பேசி வாங்கி தரேன். என் மக்களுக்காக நான் கண்டிப்பா பண்ணுவேன். என்னை தேடி வரவங்களுக்கு நல்ல பொருள் கொடுத்துட்டே இருப்போம். வண்டி தெளிவா பக்காவா இருக்குங்க. உள்ள இருந்து வெளியே இருக்கும், எல்லாமே கிளீனா இருக்கும். ஹேர் பேக் பாருங்க, ரெண்டு ஏர் பேக் வந்துடும் உங்களுக்கு. ரெண்டு ஏர் பேக் வந்துடும். வண்டி கம்பெனி செட்டு வரும். 98,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி, ஒரு தெளிவா நீட்டா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஏசில இருந்து எல்லாமே ஒர்க்கிங்க. வண்டி பக்காவா இருக்கும். நேர்ல வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த பாருங்க, ரப்பர் பிடிங்க பிச்சு காமிச்சிடுறேன். இது காமிக்கலாம் அது காமிக்கலாம்லாம் இருக்கக்கூடாது. இது வந்து பேஸ்ட்டுங்க.
இது வந்து தெரியுதுங்களா, அது கம் இது. ஆனா வண்டி ஒரிஜினாலிட்டி எல்லாமே கரெக்டா இருக்கு. ஒரு தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த பின்னாடியும் காமிக்கிறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம் இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டோம். பாருங்க, தெளிவா இருக்கு பாருங்க. கிளீனா நீட்டா இருக்கிற வண்டி, டாப் மாடலு. நேர்ல வந்து பாருங்க, Bismillah Carsல தெளிவா இருக்கு. இது போயிடுச்சுன்னா இந்த மாதிரி எட்டியாஸ் திருப்பணம் வர்றதுக்கு கண்டிப்பா 4-5 மாசம் ஆயிரும். அப்போ போய் எட்டியாஸ் வரதுல நல்ல பொருள் வந்திருக்கு, மிஸ் பண்ணாம நேர்ல வந்து பார்த்துட்டுங்க. இந்த வண்டி பாருங்க, இப்போ சூப்பரா இருக்குங்க வண்டி. TN 23 Vellore வண்டி தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆபீஸ் இருக்கு. அதனால சனிக்கிழமை எப்பவுமே எங்களுக்கு சண்டே ஓப்பன் தாங்க. சண்டே எப்பவுமே ஓப்பன் இருக்கும். காலைல 9 மணிக்கு ஓப்பன் பண்ணிட்டா ஈவினிங் 7 மணி வரைக்கும் ஆபீஸ் இருக்கும். சரிங்களா? எல்லா நாளும் இருக்கும், எந்த நாளுமே லீவ் இல்லை. யாருன்னா ஒருத்தர் ஆபீஸ்ல இருப்பாங்க, கண்டிப்பா எல்லாரும் காமிப்போம். வண்டி பக்கா கண்டிஷனு, ஒரு ஷோரூம் கண்டிஷனு. என்ன கமாண்ட் பண்ணி என்னை பார்க்கறதுக்கு நிறைய பேருக்கு சண்டே தாங்க ஃப்ரீயா இருப்பாங்க, அப்பதான் வர முடியும். அதனால நாங்க எந்த சண்டேமே எவ்ரி சண்டே நம்ம ஆபீஸ் இருக்கோம். வண்டி பக்கா கண்டிஷனுங்க. TN 23 Vellore வண்டி தாங்க, சுத்தமா இருக்கு, டாப் மாடல் தான். இதுல பாத்தீங்கன்னா AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். வண்டி தெளிவா இருக்குங்க. டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே தெளிவா இருக்கு. இப்போ 2011 ரெண்டு ஓனர், கஸ்டமர் 2.70 கேட்டிருந்தாரு. நான் 2.35 இல்ல 2.30க்கு இது பண்ணி தரேன். ஆயில் எடுத்தா, ஆயில் எடுத்து ஸ்டிக் எடுத்து பார்த்தா ஆயில் அடிக்காது. நான் ஆயில் அடிக்காத வண்டி, இன்ஜின் நல்லா இருக்கிற வண்டியை சொல்றேன். ஆயில் அடிக்கிற வண்டி, இன்ஜின் நல்லா இல்லாத வண்டி அது வேற ரேட்டு. அந்த ரேட்டுக்கு நாங்க போக மாட்டோம். அந்த வண்டியை எடுத்துன்னு வந்து நிக்க வைக்க மாட்டோம். ஏன்னா எடுத்துன்னு போறவங்க நல்லா எடுத்துன்னு போகணும். அந்த மாதிரி பொருள் தான் நம்ம கொடுப்போம். எப்பவுமே அப்படிதான் கொடுக்குறேன். எனக்கு நிறைய பேர் கமால் என்ன சொல்றீங்க, நீங்க வாழ்த்தி எனக்கு ரொம்ப பேர் வாழ்த்துறாங்க. வாழ்த்துற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா ஒருத்தர் வாழ்த்துறாங்கன்னா நம்ம நந்துக்கிறத பொறுத்து தான் நம்மளை வாழ்த்துறாங்க. நீங்க நல்லா இருக்கணும்னு நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க. சொன்னவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். நான் நல்லா இருக்கிறதோட என்ன சொன்னவங்க நல்லா இருக்கணும், என்ன கமெண்ட் பண்றவங்க நல்லா இருக்கணும். இந்த இப்போ இன்ஜினை காமிக்கிறேன். வண்டி பக்கா கண்டிஷன் இருக்கு, இதை காமிக்கிறேன் பாத்துங்க. இன்ஜின் சுத்தமா இருக்குங்க. அதை ஸ்டிக்கர் எடுத்து வச்சு பாருங்க. ரேடியேட்டர் மூடி ஓபன் பண்ணிட்டேன். ஆயில் அடிக்காதுங்க. அடிக்கிற வண்டி என்னைக்குமே தர மாட்டேன். இனோவாக்கு சொன்னாங்களா, மதுரையில போய் எடுத்து பார்க்க சொல்லி, அவர் மதுரையில போய் எடுத்து பார்த்திருக்காரு. ஆயில் அடிக்கலன்னு எனக்கு போன் போட்டாருங்க. அதுதாங்க நாங்க நிக்கிறோம், அந்த இடத்துல தாங்க நாங்க நிக்கிறோம். வண்டி பக்காவா இருக்கு, ஷோரூம் கண்டிஷனு. இதை பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்தாச்சு. இந்த கை வைக்கிற ரேஸ் பண்ணுமா இதை பாருங்க, ஆயில் அடிக்காது, ஒண்ணுமே வராதுங்க. இதை உள்ளே விடுறோம் பாருங்க, வரல இவ்வளவு உள்ள விட்டு யாருங்க காட்டுறாங்க? ரேஸ் பண்ணுமா, இதுக்கு மேல உள்ள போவாது. பாருங்க, சின்ன விரல கூட வச்சு காமிக்கிறேன். ஆயில் அடிக்காது. அடிக்கிற வண்டி என்னைக்குமே வராது. எவ்வளவு உள்ள விட்டு காமிக்கிறேன் பாருங்க. பெஸ்ட் காமிப்பா. ரேஸ் பண்ணுவான்.
பக்கா கடிச்சுங்க கொடுக்குறங்க நல்ல பொருள். 2,30,000 ரூபாய் செடான் டைப் டீசல் வண்டி. இன்னைக்கு ஸ்விஃப்ட் டிசைர் எடுக்கணும்னா 4 லட்சம் ரூபாய்க்கு மேல வைக்கணுங்க இந்த மாடலுக்கு. 2.30க்கு சூப்பரா நச்சு நத்துன்னு போங்க. தெளிவா இருக்கு, சுத்தமா தெளிவா இருக்க வண்டிங்க. வீடியோ போடுறோம், டப்பு டப்பு டப்புன்னு சேல் பண்றோம். கரெக்டா எவ்வளவு சேல் ஆகுதோ அவ்வளவுதாங்க நான் சொல்லுவேன். அதிகமாலாம் நம்ம சொல்ல மாட்டோம். 3 வண்டி முடிஞ்சிச்சு, 3 வண்டி தான் முடிஞ்சிச்சுன்னு சொல்லுவேன். நான் 10 வண்டி முடிஞ்சிச்சுன்னா நம்ம சொல்லவே மாட்டோம். அந்த மாதிரி பொய் சொல்லி நம்மளுக்கு ஒன்றும் வரப்போறது இல்லைங்க. இருக்கிறது கரெக்டா சொன்னா கடவுள் கரெக்டா படி அளிப்பாரு. நான் அப்படிதான், என்ன உண்மையோ அது மட்டும் தான் சொல்லுவேன். கரெக்டா அதுக்கேற்ற மாதிரி எனக்கு கடவுள் எனக்கு படி அளிப்பாரு. கொடுத்துருந்தா இருக்காரு, வருமானம் கொடுப்பாரு கடவுள். அதே மாதிரி தான் 90,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி, 2 ஓனரு, தெளிவா இருக்கிற வண்டி, சுத்தமா இருக்கு. சீட் கவர்ல இருந்து வண்டி எல்லாமே பாருங்க, தெளிவா இருக்கு. பக்கா கண்டிஷனுங்க, ஷோரூம் கண்டிஷனு. வண்டி நல்லா இருக்கு. டயர் கூட பாத்துங்க, சுத்தமா இருக்கும். ஒரு சுத்தமா நல்லா இருக்கிற வண்டி. இந்த கம்மி வயசுல இவ்வளவு வண்டி வியாபாரம் பண்ணி இவ்வளவு பெரிய ஆளாகி நான் நிக்கிறேன்னா அது காரணம் நான் இருக்கிற நேர்மை தான். கரெக்டா நடக்கிறோம், கரெக்டா கொடுக்குறோம். அதனாலதான் நம்மள்ட்ட வந்து எடுத்துன்னே போயினே இருக்காங்க. நான் கரெக்டா கொடுக்கலன்னா இவ்வளவு ஏஜ் கம்மியில இவ்வளவு பெரிய ஆளாகி இப்படி நான் வீடியோ போட்டேன்னு என்னை தேடி இவ்வளவு பேர் வரமாட்டாங்க. என்னோட எவ்வளவோ வயசுல பெரியவங்களாம் என்கிட்ட வந்து எடுக்கிறாங்க. எடுக்கிற காரணம் எது? நம்ம கொடுக்குறோம் பாருங்க, அந்த பொருள் சுத்தம் தான். அதுக்கு தாங்க. அடுத்த வண்டி காட்டுறேன் பாத்துங்க. இது பாருங்க, 2014 லாஸ்ட், சிங்கிள் ஓனர். நேத்து நிறைய பேர் இதுக்கு போன் பண்ண சொல்லியிருந்தாங்க, நாளைக்கு திருப்பணும் இந்த வீடியோ போடுங்க சார்னு. அதனால தான் இன்னைக்கு யார் வந்தாலும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு 2 பேரும் உட்கார வச்சு தான் வீடியோ பிடிச்சிருங்க. சுத்தமா இருக்கிற வண்டி, 9949 வண்டி நம்பரு. வண்டி சுத்தமா இருக்கு. Tata Manza, single owner, AC, power steering, power window, central lock, ABS brake எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷனு. வண்டி தரமா இருக்கும். தரம் இல்லைன்னா பிஸ்மில்லா காசுல கொடுக்க மாட்டான். ஆயில் அடிக்காது, புகை தள்ளாதுங்க. கோட்ரா ஜெட்டு பக்காவா இருக்கு. டாடா மான்சா இன்னைக்கு 2014ல 3000 ரூபாய்க்கு மேல சொல்றாங்க. ஏன்னா இன்னைக்கு விஸ்டாவே வந்து 2014 3 லட்சம் ரூபாய் போகுது. அப்படி இருக்கும்போது செடான் டைப் டிக்கி வச்ச வண்டி 3000 ரூபாய்க்கு மேலதான் வித்துனுக்காங்க. இதே 2014 ஸ்விஃப்ட் டிசைர் எடுக்கணும், இதே இன்ஜின் கோட்ரா ஜெட்டுனா, இது கோட்ரா ஜெட், அதுவும் கோட்ரா ஜெட் தான், ஸ்விஃப்ட்டுக்கும் கோட்ரா ஜெட் தான், என்ஜாயும் கோட்ரா ஜெட் தான், அம்மா எட்டிகாவும் கோட்ரா ஜெட் தான். இந்த இன்ஜினு நீங்க போய் ஸ்விஃப்ட் டிசைர் எடுக்கணும், சிங்கிள் ஓனர் 2014 பார்த்தா இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு 5,70,000 5,50,000 போகுது டீலருக்கு. அவ்வளோ ரேட்டுக்கு போகுது. அப்படி கிட்டம்போ உங்களுக்கு கம்மியா நான் ஒரு கஸ்டமர் வந்து அவர் சொன்னாருங்க 3000 ரூபாய் 3.40ன்னு. அதெல்லாம் வேணாம், என்ன நம்பி வாங்க. 3 உடச்சு ஒரு கம்மியா ஒரு என்ன பண்ணி தரேன். 3 உடச்சு ஒரு முன்ன பின்ன வாங்கி தரேன். வண்டி சுத்தமா இருக்கும். இந்த ரேட்டுக்கு நீங்க எங்க தரனாலும் கிடைக்காது. Single owner Tata Manza, full option, ஒரே ஓனர், டச் ஸ்கிரீனுங்க, டச் ஸ்கிரீன் இருக்கு. பக்கா கண்டிஷன்ல இருக்க வண்டி, தெளிவான வண்டி. 3 லட்சத்தை உடச்சு யாருமே தர மாட்டாங்க. ஆனா ரொம்ப நெகோசியபிள் ஆகாது. ஒரு கம்மியா நான் என்ன முடிஞ்சோ அது பண்ணி தரேன். சுத்தமா இருக்க வண்டி. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த வண்டி இருக்காது. யாருன்னா கண்டிப்பா எடுத்துருவாங்க. அவ்வளவு தெளிவா இருக்கு. அந்த எட்டியாசம் தெளிவா இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க, சீக்கிரம் வந்துருங்க. 3.50 சொன்னது நான் 3 உடச்சு கம்மியா முன்ன பின்ன பேசி கண்டிப்பா வாங்கி தரேன். இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க.
சுத்தமா இருக்குங்க, ஆயில் அடிக்காது. ஒரே ஓனர். இந்த வண்டி விட்டீங்கன்னா திரும்ப இந்த மாதிரி வண்டி வரத்துக்கு ரொம்ப நாள் ஆகுதுங்க. நிறைய பேர் கேட்டுங்க, கேக்குறவங்க சீக்கிரம் வந்துட்டுங்க. ரேடியேட்டர் மூடி ஓபன் பண்ணியாச்சு. பக்கா கண்டிஷனு, ஆயில் போக தள்ளாதுங்க. அதை கை வச்சு காமிக்கிறேன். அதை பாருங்க, வரல பாத்துங்க. இந்த பாருங்க, அம்மா ரேஸ் பண்ணுமா, சுத்தமா இருக்குங்க. சுத்தம் இல்லைன்னா வண்டி தர மாட்டோம். பாருங்க, ஆயில் அடிக்கல. இதை பாருங்க, விரல் உள்ளே விட்டு காமிக்கிறேன். உள்ள போயிடுச்சா? வருதுங்களா? ரேஸ் பண்ணுமா, ஆயில் அடிக்காது. சின்ன விரல கூட வச்சு காமிக்கிறேன். அதை பாருங்க, ரேஸ் பண்ணுமா, உள்ள விட்டுருக்கேன் பாருங்க, ஆயில் அடிக்காது. அங்காட்டுப்பா ரேடியேட்டர் பாருங்க, ரேஸ் பண்ணுமா. எத்தனை முறை ரேஸ் பண்ண சொல்றேன் பாருங்க. பண்ண பண்ணதான் வண்டியோட விஷயம் தெரியும். நல்ல வண்டி, பக்காவா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. தெளிவுனா தெளிவுங்க, அது எங்க இடத்துல கிடைக்கும். நிறைய பேர் குவாலிட்டி நீங்க தான் சார், உங்களை மாரி யாருமே தர மாட்டிருக்காங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க எவ்வளவு சர்ச் பண்ணியிருந்தா அதே மாதிரி கமெண்ட் எனக்கு பண்றாங்க பாத்துங்க. எல்லாருமே சர்ச் பண்ணி பாக்குறாங்க, பார்த்துட்டு தான் எனக்கு கமெண்ட் பண்றாங்க தவிர பார்க்காம பண்ண மாட்டாங்க யாரும். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், நல்ல பொருள் கொடுப்போம், தெளிவா இருக்கும். ஷீட்லாம் பாருங்க, அன்னைக்கு நைட்ல நேற்று காமிக்க முடியல, அதனால பகல்ல காட்டுறேன், தெளிவா காட்டுறேன் பாத்துங்க. பக்கா கண்டிஷனுங்க. செட்டும் பாருங்க, ஜி சோனி பிராண்டட் செட்டு தாங்க. செட்டும் பிராண்டட் செட்டும் தான். வண்டி பாருங்க, நல்லா இருக்கு, தெளிவா இருக்கு. 63,000 கிலோமீட்டர் ஓடிக்குங்க. 63,000 கிலோமீட்டர் ஓடிக்கு. ஒரு நீட் அண்ட் குவாலிட்டி, ஒரு தெளிவான வண்டி, பக்கா கண்டிஷனு, ஒரே ஓனரு. அதை ஞாபகம் வச்சுங்க. ஒரு ஓனர்ல டாடா மான்சா, அதுவும் லேட்டஸ்ட் மாடலு. உங்களுக்கு எஃப்சியா பாத்தீங்கன்னா 29 வரைக்கும் எஃப்சி வந்துடும். சிங்கிள் ஓனர், நல்லா இருக்கிற வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. சேஸ் நம்பர்ல இருந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டி இருக்கும், தெளிவா இருக்குங்க. வண்டினா நீட்டா கொடுப்போம். ரப்பரை கூட பிச்சு காமிச்சிடுறேன், காமிக்கலன்னு பேர் வேணா. அதை பாருங்க, சுத்தமா இருக்குங்க, நல்லா இருக்கு. நல்லா இருந்தா Bismillah காசுக்குள்ள வரும், இல்லைன்னா வராது. பிஸ்மில்லா காசுனாலே தெளிவா கொடுப்போம், பக்கா கண்டிஷனு. இதை பாருங்க, உள்ள பாருங்க, பக்காவா இருக்குங்களா? நல்ல வண்டி, குவாலிட்டியான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. டச் ஸ்கிரீன் போட்டு அதுவும் சூப்பரா வச்சிருக்காங்க. சின்ன வண்டிக்கெல்லாம் நிறைய பேர் டச் ஸ்கிரீன்லாம் போட மாட்டாங்க. இதுல எல்லாமே இருக்கு. சென்ட்ரல் லாக்கோட இருக்க வண்டி. பேக் சைடும் காமிக்கிறேன் பாத்துங்க, சுத்தமா இருக்கு பாருங்க. சில்வர் மெட்டாலிக் கலரு, நல்லா இருக்கு. டாப் மாடலு, நேர்ல வந்து பாருங்க. ஒரு தெளிவான வண்டி. இந்த டோர் மூட காணோம், இதை மூட பாருங்க, மூட்ட பாருங்க. மேல பிளாக் ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்க, அதுவும் நல்லா இருக்கு. இந்த வெயில்லாம் பட்டாலும் ஹீட் தெரியாம இருக்கிறதுக்கு சுத்தமா இருக்கிற மான்சா, மிஸ் பண்ணாதீங்க. வாங்க, கம்மி பண்ணி வாங்கி தரேன். என் மக்கள் என்ன தேடி வரவங்களுக்கு நான் வாங்கி தருவேங்க. இது பாருங்க, செம்ம கலருங்க. இனோவா கூட இதை போட்ட பாருங்க, கொடுத்துட்டேன். ஈகோ ஒண்ணு போட்டாங்களா, ப்ளூ, அதே தான் இனோவா ஈகோ போட்ட கலர் தான். ப்ளூ கலர் சாண்ட்ரோ சரியா இருக்குங்க. 2008 9 ரெஜிஸ்ட்ரேஷன், வண்டி டாப்பா இருக்கு. AC, power steering, central lock, power window எல்லாமே வந்துடும். ரேட்டு கம்மி பண்ணி வாங்கி தரேங்க. சுத்தமா இருக்கிற வண்டி, தெளிவா இருக்கு. 28 இருக்கு, எஃப்சியா இருக்கு, ரெண்டே ஓனர் தான். நாலு டயர் புது டயர், ஏசி வேற லெவலு. 90,000 கிலோமீட்டர் தான் ஓடிருக்கு. வண்டி பக்காவா இருக்கு. இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு நீங்க உள்ள உட்காந்து பாருங்க. இன்ஜின் நாய்ஸ் கேக்குதா என்று சொல்லுங்க. இன்ஜின் நாய்ஸே கேட்காதுங்க, சுத்தமா கேட்காது. அந்த மாதிரி வண்டி தான் நாங்க தரோம், தந்துனே இருப்போம். பக்காவா இருக்கும். இனோவா கொடுத்தனுங்க, அதுல இன்ஜின் நாய்ஸ் கேட்கலங்க. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். இந்த இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாத்துங்க. இந்த ஸ்டிக் எடுத்தாச்சுங்க. ஆயில பாத்துங்க, ஆயில் சர்வீஸ் பண்ண வண்டி, ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரேடியேட்டரும் செம்மையா இருக்க வண்டியில பக்கா கண்டிஷனுங்க. கஸ்டமர் 2.10 கேட்டுருந்தாருங்க. நேர்ல வாங்க, ரெண்டை உடச்சி 1,85,000 ரூபாய்க்கு இந்த வண்டி பண்ணி தரேன். சுத்தமான வண்டி, தெளிவா இருக்கும். இந்த ரேடியேட்டர் பாருங்க, பக்கா கண்டிஷன். நானே ரேஸ் பண்ணி கூட காட்டுறேன் பாருங்க. பக்காவா இருக்குங்களா? கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். தெளிவான வண்டி. இத பாருங்க, கை வச்சு காமிக்கிறேன். இத பாருங்க, ரேஸ் பண்ணு. பண்ணுமா, சுத்தமா கொடுக்கணுங்க. தந்தா நல்ல பொருள் கொடுக்கணும், இல்ல கொடுக்க கூடாது. ரேஸ் பண்ணுமா. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க, எல்லாம் தர மாட்டோம். ஆயில் அடிக்காது, இன்ஜின் சுத்தமா இருக்கு, பக்கா கண்டிஷன். 1.85க்கு வாங்கி தரேன், வாங்க நேர்ல. நம்ம கலருங்க, அதை பாருங்க, சென்ட்ரல் லாக்கு எல்லாமே இருக்கு வண்டியில. இத பாருங்க, பக்கா கண்டிஷனு, சுத்தமா இருக்கு. நாலு டயர் புது டயர், ஹுண்டாய் சாண்ட்ரோ, இங்கி ப்ளூ கலரு நல்லா இருக்கு. ஆனா வண்டி நேர்ல வந்து பாத்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. மெட்டாலிக் கலர் சுத்தமா இருக்கு வண்டி. வண்டி இன்டீரியர் காட்டுறேன் பாருங்க, தெளிவா இருக்குங்க. எந்த குறையும் பிஸ்மில்லா காசுல இருக்காது. குறை இருக்கிற வண்டி உள்ள என்ட்ரி ஆகாது. ஒரு தெளிவான வண்டி, நம்பி வாங்க. நல்ல வண்டியை ஜப்புன்னு எடுத்துன்னு போயினே இருங்க. ஒரு லோ பட்ஜெட் 1,85,000 ரூபாய்க்கு சுத்தமா தரேன். வண்டி ஒரிஜினல் தரேன். இந்த டென்ட் கிராச்சஸ் அந்த மாதிரி வண்டி என்கிட்ட வராது. அது 20,000 குறைச்சி கூட ரேட் வரும். ஆனா இது மாதிரி செலவு பண்ணி நீங்க 20,000 வச்சா இந்த மாதிரி வண்டி கிடைக்காது. இவ்வளவு செலவு பண்ணாலும் இந்த தெளிவு கிடைக்காது. ஒரிஜினாலிட்டி பாருங்க, சுத்தமா இருக்கு. அதனாலதான் என்னை நம்பி நிறைய பேர் வராங்க, வந்து எடுத்துன்னு போயினே இருக்காங்க. மாசத்துக்கு எவ்வளவு வண்டி கொடுக்குறேன்னு இப்ப கணக்கு இல்லாம கொடுப்போம் போலக்கு. இன்னும் வருங்காலம்லாம் அப்படி ஆயிடும் போது நல்ல வண்டி, பக்கா கண்டிஷனுக்கு சுத்தமா இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. நம்பர் நல்ல பொருள் கொடுப்போம். ஸ்பாய்லர் கூட பாருங்க, சூப்பரா போர்ஸ் டைப்ல ஒயிட் கலர்ல வச்சிருக்காங்க. நல்லா இருக்கு. அந்த ப்ளூக்கு அந்த ஒயிட்டு சுத்தமா சூப்பரா இருக்கு. நல்லா நீட்டா இருக்கு வண்டி. இத பாருங்க, பக்கா ஷைனிங்கோட நல்லா இருக்கு வண்டி. குவாலிட்டி கொடுத்தா குவாலிட்டியா கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. நேர்ல வாங்க, நான் 1.85க்கு வாங்கி தரேன். ஒரு லோ பட்ஜெட்டுக்கு சூப்பர் வண்டிங்க. அடுத்த வண்டி பாருங்க, டாடா இண்டிகா TN 25ங்க. திருவண்ணாமலை வண்டி, ரெண்டே ஓனரு, ஏசி என்ன குவாலிட்டி தெரியுங்களா? ஏசி இல்லாம கொடுப்பேனா? மத்தவங்களாம் என்னன்றாங்க, 1.5 லட்சத்துக்குள்ளயா? ஏசிலாம் ஒர்க் ஆகாதுங்க. டூ வீலர் பட்ஜெட், இதுல எப்படி ஏசி ஒர்க் ஆகும்? அப்படிதான் இருக்கும். எத்துன்னு பாருங்க, எத்துன்னு போய் செலவு பண்ணீங்கன்னா எத்தனை 1.5 லட்சத்துக்கு வாங்கி ஒரு 20,000 ஏசிக்கு செலவு பண்ணி ஒண்ணு 70,000மா? அதெல்லாம் வேணாம், எங்கள்கிட்ட வாங்க, நல்ல பொருள் கொடுக்குறேன். பக்காவா ஏசி ஒர்க்கிங், சீட் கவர் டாப்பா இருக்கும். இனோவா ஜைலோக்கெல்லாம் நீங்க பாக்குறீங்களா, அந்த குவாலிட்டி தான். கஸ்டமர் சொன்னாரு, சார் நான் கொடுக்கறதே லோ பட்ஜெட், இதுல நீங்க ஏசிக்கே 17,000 செலவு பண்ணிருந்தீங்க, சீட் கவர் 8,000 ரூபாயில போடுறீங்கன்னா. நான் சொன்னேன், நான் தெளிவா கொடுப்பேன், தெளிவுலாம் கொடுக்க மாட்டேன். ஏசிக்கு செலவு பண்ணிருக்கங்கிறதுக்கு ஏசிக்கே 17,000 இருக்கு. சீட் கவர் புதுசு, சீட் கவர் 8,000 ரூபாய், 1,25,000 ரூபாய் வண்டிக்கு எவ்வளவு இதுவா நாங்க பாக்குறோம் பாருங்க. ஒரு தெளிவான வண்டி, 2011, ரெண்டு ஓனரே, ஆயில் அடிக்காது. உங்க ஊர்ல போய் ஸ்டிக்கர் எடுத்து பாருங்க, ஆயில் அடிக்காது, ஏசி பக்கா கூலிங்கு. நேர்ல வாங்க, 1.25க்கு எடுத்து தரேன். அதுலயே என்னன்னா நெகோசியேட் பண்ணாலும் நான் பேசி வாங்கி தரேன். பக்காவா இருக்கிற வண்டி, சுத்தமா இருக்கு. இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. சுத்தமா இருக்குங்க, ஆயில் அடிக்காதுங்க. 1,25,000 ரூபாய் தான், ஆனா ஆயில் அடிக்காது. ரேடியேட்டர் மூடி ஓப்பன் பண்ணிட்டா ஸ்டிக்கர் எடுத்தாச்சு. பேட்டரியே பாருங்க, இதுல காஸ்ட்லி, இது ஹெவி பேட்டரிங்க. பேட்டரியே 7,000 8,000 ரூபாய் வருங்க. அது மாதிரி போட்டிருக்காங்க. இன்ஜின் பாருங்க, சுத்தமா இருக்கும். இந்த கை வைக்கிறேன், ரேஸ் பண்ணுமா, ஆயில் அடிக்காது. அடிக்கிற வண்டி ஆபீஸ்ல வராதுங்க. ஆயில் அடிக்குதா பாருங்க, அதோட கை வைக்கிறேன், ரேஸ் பண்ணுமா, சுத்தமா இருக்குங்க. ஒரு தெளிவான வண்டி. ரேடியேட்டர் வா, வண்டி பக்காவா இருக்கு. ரேடியேட்டர் சர்க்கஸ் வந்து எல்லாமே நல்லா இருக்கு. நீங்க வாங்க, 500 கிலோமீட்டர் 600 கிலோமீட்டர் வந்து கூட இந்த வண்டி எடுத்துட்டு போங்க. ஆயில் அடிக்காது, புகை தராது. 1,25,000 ரூபாய் தரேன். இந்த வண்டிக்கு செலவு 30,000 ரூபாய்க்கு ஆயிருக்கு. ஏசி சீட் கவர் சேர்த்து உங்களுக்கு நான் கம்மியா பேசி வாங்கி தரேன். நேரில் வாங்க. ஒரு மெட்டாலிக் கலருங்க, சுத்தமா இருக்கு வண்டி, ஒரு தெளிவா இருக்கு. நான் 1,25,000 ரூபாய் கொடுக்கணும்னா அது எல்லாமே ஒர்க்கிங் இருக்கும். அங்கங்க 1.5 லட்சத்துக்கு கொடுக்குறாங்க, ஒர்க் ஆகலன்றாங்க. எங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பிடிக்காதுங்க. நாங்க நல்ல வண்டி கொடுப்போம், நல்லா இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். நல்லா இல்லைன்னா திருப்பி அனுப்பிச்சிடுவோம் தவிர வண்டி கொடுக்க மாட்டேங்க. என்னத்துங்க இந்த இதுல கிடைக்கிற 5 10க்கு ஏமாத்தி வித்து நம்ம என்ன வாரிக்கு போறோம்? பேர் வாங்குறோம் பாருங்க, நல்ல பொருள் கொடுத்து பேர் வாங்குறோம் பாருங்க, அந்த பேர் எனக்கு போதும். இந்த சும்மா ஏமாத்திலாம் நம்ம கொடுத்துன்னு இருக்க மாட்டோம். 96,000 கிலோமீட்டர் ஓடிக்கு வண்டி நல்லா இருக்கு. 2011, ரெண்டு ஓனர். சீட் பாருங்க, சொன்னாங்கல்ல நானு இன்னோவாக்கு போட்ட குவாலிட்டி தான் இதுக்கு போட்டிருக்கேன்னு. அதே சாஃப்ட்னஸ் நேர்ல வந்து பாருங்க, அவ்வளவு சாஃப்டா அவ்வளவு நல்லா இருக்கும். 1,25,000 ரூபாய்க்கு இந்த மாதிரி சீட் கவர் போட்டு இவ்வளவு தெளிவா ஏசி யாரோ கொடுப்பாங்களான்னு நீங்களே யோசித்து பாருங்க. யோசிச்சுட்டே வாங்க. ஒரு தெளிவான வண்டி நல்லா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. பாடியில இருந்து எல்லாமே தெளிவா இருக்கு. வண்டி கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும். டாப் பாருங்க, சுத்தமா இருக்குங்களா? சுத்தமா இருக்கத்தான் நம்ம கொடுப்போம். அதை பாருங்க, லோ பட்ஜெட் வண்டி தானே அப்படி இப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்மள்ட்ட இருக்காதுங்க. இதை பாருங்க, தெளிவா இருக்குங்களா? அந்த ஒரிஜினாலிட்டி இருக்குங்களா? கொடுத்தா நல்ல பொருள். எல்லாம் என்ன பண்ணுங்க, கொடுக்க கூடாதுங்க. நல்ல பொருள் தான் கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்க கூடாது. என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு தெளிவா இருக்கு. டாப்ல இருந்து வண்டியில இருந்து இந்த வண்டிக்கு ஸ்பாய்லர் இருக்கு பாருங்க. இண்டிகாக்கெல்லாம் ஸ்பாய்லர் பாத்திருப்பீங்களா?
இந்த வண்டி பாருங்க, ஸ்பாய்லரோட இருக்கு, நல்லா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. TN 25 நல்ல வண்டி, நல்லா இருக்கு. 1.25க்கு AC full cooling, seat cover புதுசு, டயர் நல்லா இருக்கு. வண்டி நச்சுன்னு எத்துன்னு போயினே இருக்கீங்க. எவ்வளவு தூரம்னாலும் வாங்க, வண்டி அவ்வளவு டாப்பா போகும். இன்னொன்னு சொன்னாங்கல்ல, சாண்ட்ரோ வந்திருக்கு, எக்ஸோ வந்திருக்குங்க. சூப்பரா இருக்கு வண்டி, செம்ம quality, central lock, full option, alloy wheel எல்லாமே வரும். வாங்க, நான் கம்மி பண்ணி வாங்கி தரேன். சுத்தமா இருக்க வண்டி. இந்த வண்டி இன்னும் லுக்கா இருக்குங்க. இந்த பாருங்க, கைப்பிடி எல்லாம் எப்படி வச்சிருக்காங்க, கைப்பிடி கை வைக்கிறதுலாம் பாருங்க. நாலு பவர் விண்டோ வந்துடும். இதுல டிஸ்பிளே வேற மாதிரி இருக்கும், கிலோமீட்டர் டிஸ்பிளே வேற மாதிரி இருக்கும். வண்டி சுத்தமா சூப்பரா இருக்கு. ஒரு தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. நாளைக்கு சண்டே இந்த வண்டி இருக்கு. புக்கும் வந்துரும், நைட்டு வந்துரும் புக்கு. வாங்க நாளைக்கு பாருங்க. சுத்தமா இன்னொரு வண்டி டாப் மாடல் வந்திருக்கு, மிஸ் பண்ணாம நேர்ல வந்து பாருங்க. இதுவும் பாருங்க, வண்டி தெளிவா இருக்கு. கஸ்டமர் வீட்டுல இருந்து அப்படியே வந்தது, வந்ததே தெளிவா வருது பாருங்க. தெளிவான பொருள் மட்டும் தான் உள்ள வருங்க. வண்டி சுத்தமா கொடுப்பாங்க, நல்ல பொருள் கொடுக்குறேன். என்ன எவ்வளவு பேர் என்ன வாழ்த்துறீங்க, வாழ்த்து கமெண்ட் பண்றீங்க பாருங்க. அதுக்கே இன்னும் நான் இறங்கி இன்னும் எவ்வளவு முடியுதோ அவ்வளோ நல்ல பொருள் எடுப்பேங்க. லைஃப்ல ஒண்ணு முடிவு பண்ணிட்டேங்க, நல்ல பொருள் மட்டும் தான் கொடுப்பேன். நல்லா பொருள் என்னைக்குமே தர மாட்டேன். வாங்க, நேர்ல வாங்க. என்னை நம்புறவங்களுக்கு நல்ல பொருள் குத்துனே இருப்பேன். மூணு வண்டி கொடுத்துட்டேன். எடுத்தவங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. நேர்ல வந்து பாருங்க. கமெண்ட் பண்றவங்கள நான் என்னைக்குமே வாழ்க்கையில மறக்க மாட்டேன். நான் இருக்கிற வரைக்கும் நான் என்ன கமெண்ட் பண்ணவங்க ஞாபகம் நான் வச்சுன்னு இருப்பேன். என்னை எடுத்துன்னு போனவங்க ஞாபகமும் என்கிட்ட இருக்கும். நேர்ல வந்து பாருங்க. பிஸ்மில்லா கார்ஸ்ல சிங்கிள் ஓனர், தெளிவா இருக்க சுமோ. அப்புறமா ஜைலோ இருக்கு, இன்னொரு சாண்ட்ரோ வந்திருக்கு, அப்புறம் பொலேரோ இருக்கு, இண்டிகா இருக்கு, சாண்ட்ரோ இருக்கு, மான்சா இருக்கு, எட்டியாஸ் இருக்கு, நிறைய வண்டிங்க இருக்கு. நேர்ல வாங்க. நாளைக்கு ஆபீஸ் இருக்கு, நேர்ல வந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சது 1,25,000 ரூபாயில இருந்து 5 லட்சம் ரூபாய் இருக்கு. எது வேணாலும் எடுத்துங்க. நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுங்க. நன்றிங்க. பிஸ்மில்லா கார்ஸை பாக்குறவங்க.